தோஷம் என்றதை பற்றி கேட்கிறார். பைசாசம் என்பது என்ன? பிசாசு பிடிச்சயோ, பிசாசு பிடிக்கும் தன்மை, பிசாசு பிடித்தல் பெரும்பாலான இது அநேகமாக கிராமப்புறங்களில் அதிகமாக காணப்படுகிறது. அது குறிப்பாக யாரை தாக்குகிறது என்றால் பெண்களை தாக்குகிறது. எப்படி? அதுக்கு ஏதாவது கிரகக்கூட்டு உண்டா? நிச்சயம் எல்லா பெண்களையும் தாக்காது. அப்போ யாரை தாக்கும் அது? அதுக்கு ஏதாவது வயசு வித்தியாசம் உண்டா? வயதான பெண்மணிகளை தாக்காது. குறிப்பாக இளவட்டத்தில் இருக்கும் குமரி ம குமரிகளை மட்டுமே தாக்கும் தன்மை அது, இந்த பிசாசு தன்மை. அப்போ இது என்ன செய்யும்னு கேட்டு கேட்டாக்க, அதனால தான் நம்ம பெரியோர்கள் ஒரு கட்டுப்பாடு வைத்திருந்தார்கள்.